எனக்கு கெஸ்ட் ஹவுஸா?
ஓப்போ உனக்கு பெரிய கெஸ்ட் ஹவுஸ்.
ஏய், என்னடா டாபரே?
ஏ தேவடியா, நீ மட்டும் கேட்கற. உம்மால கீ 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 உம்மால.
ஏய், என்னடா கொம்மலா கொம்மலா?
ஓ புது மாடல்மா, புது மாடல் 2025. எவனா சண்டை வந்தாலும் போட வடலங்க ஆகத்தில் எது ஒன்னே தான். உங்க மேலே உங்க மேல என்ன உங்க மேலே புது மாடல் போயிடுது.
ஏய், தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும்.
அடிச்சா விட பரவாயில்ல, தொடப்பாட்டு அடியில் தண்ணி பிடிப்பேன், மண்ணில் பிடிச்ச வாழையும் எனக்கு தெரியும்.
கொடுத்துருப்போம் போலக்குது. ஏய், கும்மால கும்மால எங்க அம்மால இழுத்த கொப்பனை இழுக்கட்டா?
ஆ இசுமோ காற்று வர சும்மா தான் உட்காந்துக்கிறான். இசுமோ அவனாவது ஜாலியாகிட்டோம். ஆ எங்கள் அப்பா ஜாலியாக இருந்தா எனக்கு போதும்.
சி, போடா.
ஆ நான் பாரு, நீ போடி, நீ தான் ஆறத்துக்கு வந்த, நீ தான் நீ போன.
ஏய், போடா.
என்ன பேசுகிற, ஓர பேசுகிறா?
ஏய், பாரு பாரு.
உன் மேலே அவளுக்கு தான் யாருக்கு இருக்குதா? உன் மேலே அஞ்சு பண்ணிடுவேன் நான். ஏய் உன் மேலே என்ன யார் நீ கடிச்சிருவ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
கடிச்சிருவேன். என்ன பண்ணுவ?
ஆமாம் போடி, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் செய்வேன்.
என்னடா?
என்ன
எந்த முறைக்கு நாத்தனா தந்த மரத்துல சாத்தனா?
ஆ பாய்மொழிலாம் நல்லா சொல்லுவேன், நீ போடி அப்பால.
என்ன வரணும் என்ன?
என்ன நெய்னாவா? நான் உங்க அம்மால வச்சுங்கிறாரா? நீ உங்க அம்மாளுக்கு அச்சு பண்ணிட்டா? இல்லை உங்க அம்மாளுக்கு தாலி கட்டி வச்சுங்கிறாரா? நைனான்றா கம்முடா. நைனான்னு சொல்லி சொத்துல பாரு, பங்கு கேப்பாவா?
ஐயோ கடவுளே, நிஜமா நான் சொத்துக்காகலாம் நான் இப்படி பேசல நைனா.
அப்ப நீ சொத்து கேட்க பார்த்தாலும்
தூ.
வாயிலே வர மாட்டேங்குது.
ஏ வரா ஐயா.
ஆ வராத போடி.
ஏய், நீ போடா.
ஏன் நான் இங்க யாரு அரண்மனையில் வேலை செய்யறேன்?
அப்பயே நீ போடி போடின்ற
ஏய் உன்னை போடியா, நீ ஆட்டை துட்டு வாங்கி போடியா.
மரியாதையா பேசுறா.
என்ன மெரியாது உனி இல்லை மெரியாதியா
You respect and take respect.
அப்படின்னா அது முதல்ல தமிழ்ல பேசணும்.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி.
வெள்ளை காட்சி வந்தா டீக்கர் ராஜுவா டேர்க்கர் ராஜுவா போடியா பாலா. வெள்ளை காட்சி பேச ஆறு மத்த கட்டக்க நீ போல பரமத்தக்க நீ குடுக்கா பரம நீவோ பொறுமத்தை முக்கமா போனாங்க. பண்டா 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 பொம்மா
யாரு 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 எந்த பொம்மை? அவன் ஐயா இல்ல, பொம்மை பொம்மான்றான்.
யாரு கேளு.
என் அம்மா சொல்றான். யாரு நீயா?
அவளே கற்பனை வச்சு பேசுறான்.
ஆமா பேசுவான். நான் அவனுக்கு மேல நான் வாயை திறந்தேன்.
அவ்வளோதான், நான் சும்மா இருக்க மாட்டேன், என் தம்பி சும்மா இருக்க மாட்டான். அவன் கதகளி ஆடுவான்.
யாரு அவன் தம்பி?
என் தம்பி பார்க்கலையா?
எங்க இருக்கான்?
பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
எங்க வந்து?
ஏன்னா அவள் தான் நீ பார்த்துக்க மாட்டேன். ஆனா நீ பார்த்துன்னு வச்சுக்க தூக்கி முத்தம் குத்துருவேன்.
ஏ
அவ்வளோ சாவப்பா இருப்பான் பையன்.
போடா நாடோடி நாடோடி.
நம்ப மாட்டேன். ஏ எம்ஜிஆர் படம் 3 முறை பார்த்துக்கிறேன் நான், தெரியுமா? பேசுறா வாழ்த்துக்குன்னு சண்டை போட தெரியுமா?
நிஜமாவே நான் சொல்றேன், அந்த படத்துல அவர் பால் சண்டையோட நான் வேற ஒரு இது ஒண்ணு பார்ப்பேன்.
நீ இப்பத்தி படம் பார்த்துருப்ப, அது வாழ் சண்டை. இது
ஏய், ஏய், ஐயா, ஐயா, பாருங்க ஐயா, ஏதோ மென்னு மென்னு முழுங்குறான்.
அது வாயில பூச்சி பூந்துச்சு.
பூச்சி இல்லடா, அது ஏதோ ஒரு பூ சொன்ன நீ.
நான் உனக்கு பூசும் போடி, உனக்கு எல்லாம் தெரியும் உனக்கு.
வர ஐயா.
நான் வராத போடி. வரலாம்.
ஐயோ
என்னது?
பணம்
இங்க வச்ச பணம் காணுமா? ஓ my God, இங்க வச்ச பணம் காணுமா? காலம் மாறி போச்சு. 2025 பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், அது பாத்ரூம் போய்க்கும் வரும்.
புரியல.
பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், பாத்ரூம் போய்க்கும் வரும்.
ஏ கால் முளைச்சா பாத்ரூம் வராது.
அப்ப
ஏய் அப்படி இல்லடா, பணம் எப்படி பாத்ரூம் போவோம்?
ஓ அந்த நோட்ல யாருக்கிட்டா அவர் வராதான்.
காந்தி தாத்தா.
நான் எவ்வளவு நாள் தான் அடிக்க நிற்பார், போயிட்டு வருவார். ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் என்கிட்ட வந்து அழுகுறாரு. டேய், உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தனாடா, வெள்ளைக்காரன் வாங்கி தந்துக்காட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? ஏன்னா எதிர்பார்த்தாடா நான் வாங்கி கொடுத்தேன். அந்த ரூபா நோட்டை என் போட்டா போடல, நான் என்ன கேட்டனாடா உங்களா? ஏன்டா என்ன கேட்காத ரூபா நோட்டை என் போட்டா போட்டீங்க? எனக்கு போய் ஒயிட் ஷாப்ல போறானே, எனக்கு அசிங்கமா இருக்குதாடே, சரக்கு அடிக்கிறாளாடா. நானு சுதந்திரம் வாங்கி கொடுத்து நான் எவ்வளோ அசிங்கமா தெரியுமா? அவங்க எல்லாரையும் சேர்த்து நுந்துறாம்பா நுந்துறாம்பா, காத்து வராத. அவன் அது போறா தெரியாது செய்யறான். ஆனா அந்த பொம்பளைலாம் தூக்கி தூக்கி என்னை இங்கே வச்சுக்கிறேன், அசிங்கமா. அவன் ஜம் ஜம் ஆகுறாரு.
யாரே தாத்தா?
காந்தி தாத்தா அந்த நோட்டே செல்ல கிழிஞ்சு போச்சு.
ஏன் சொல்லல?
அது ஜம் ஜம் ஆயிதாரா, நோட்டு நெஞ்சு கிழிஞ்சிச்சு.
அட கடவுளே, கம்பி கட்டுற கதை ஓட்டுறான்.
ஏ தம்பி கேட்டா டேங்க் போடியா பாரா, வேற வந்துட்டான்.
ஐயா ஐயா, இவன் தான் எடுத்துருப்பான். இந்த மாதிரி முழிக்கிறான் முழிக்கிறான். இவன் தான் செக் பண்ணி பாருங்க ஐயா. ஐயா ஐயா, என்ன ஐயா ஒரு வாய் தொலை ஐயா. யோ ஐயா, நைனா கேளுங்க நைனா.
துட்டு தானே நான் தான் எடுத்தேன். இருப்பா, அவன் காத்துல அடிச்சு மூடு பண்ணி எடுத்து நான்.
சத்தியமா காத்துல அடிக்காதுங்க.
ஆமா காத்துல நான் என்ன பண்ணுவேன், வடை போச்சு. ஆனா வாயிடா சொம்பளே விட்டுட்டு ஒரு வித்தியாசமான ஆள் வருது.
ஆமாடா, முடியலன்னா அப்படிதான் இருக்கும்.
பறக்குதே உப்பு கல்லை பறக்குதே. வர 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 5 ரூபா கூட மாட்டான். மாலை கேட்டுறான் பாரு பொம்பளை வந்தோடனே.
ஐயா எனக்கா?
உனக்கே உண்மையாக.
உண்மையாவா?
அப்பா எதுக்காக அந்த முத்தாரத்தை அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
இது காஞ்ச பிசினே பழுது.
அம்மா, இவள் இசையால் பலரை மயங்க சக்தி படைத்தவள். இந்த முத்தார நம்மிடம் தான் அவளும் வந்தார்.
அப்பா எல்லாம் பணத்தை கொடுக்காத முத்தாரத்தை கைட்டி கொடுக்குறீங்களாப்பா?
பணம் கொடுத்தா செலவாகிடும்டா. இது யாரும் முத்தாரம் தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் இறந்து விட்டாலே மணிமேகலை, அவருடைய முத்தாரம் இது.
ஆஹா அச்சாம்பாரு, அப்படியே நெஞ்சில் அடிக்க
என்னுடைய தாய் முத்தாரத்தை கைட்டி ஒரு ஆட்சிக்காரிக்கு கொடுக்குறீங்களே.
நாட்டியக்காரன் கேவலம் நினைக்காது.
வேற என்ன சொல்ல?
நாட்டியக்காரர் தான் இந்த நாட்டுக்கு ராணி, அதை மறக்காது.
வா ராணின் தம்பா டக்குன்னு அடிச்சாம்பாரு.
ஐயா இது விலை உயர்ந்த முத்தாரமா?
அப்படியே மௌனமா தட்டுறான்.
விலை மதிக்க முடியாது.
ஐயோ கடவுளே. ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எங்கதான் கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாது.
ஆ ஓ,
ஒரே ஒரு இடத்தை தான் கிடைக்கும்.
எங்க?
செய்யாறு மீனாட்சி சொல்ல 30 ரூபாய், 30 ரூபாய்.
விளங்காத நீ வாங்கி கொடுத்த அந்த கஷ்டம் தெரியும்.
ஏன்
நீ ஹோட்டல்ல போறவன். இதனுடைய விலை என்ன தெரியுமா?
எவ்வளோ அதான் சொன்னேன், மாத்திட்டாம்பா, டக்குன்னு மாத்திட்டான்.
30 ரூபாய். 30 லட்சம்டா. எனது மனைவியின் முத்தாரம் இது விலை மதிக்க முடியாதது.
சூப்பர் அடிக்கிறாம்பா அப்படி நைஸா
சரி வரேங்க.
உனக்கு உண்ண உணவு, குடிக்க உடை, இருக்க இடம்,
போட்டாம்பா, ரூம் போட்டான் டக்குன்னு அடிச்சாம்பா.
ஐயோ அப்பா, எதுக்காக இவங்களை அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
நைஸா போட்டாம்பா ரூமு.
என்ன
இவள் இசையால் மயங்க வைக்க சக்தி படைத்தவள். இவள் ஒரு முறை இருக்கட்டுமே.
வாயை மூடுங்க. அரண்மனையில அவங்களை தங்க வச்சா பாக்குறவங்க யாரும் கேவலமா பேசுவாங்க, தவறா பேசுவாங்க.
அது பத்திக்கிச்சு, என்ன சொன்னாலும் அடங்காது அது.
நீ நினைக்காம இருந்தா சரி, அடுத்தவங்களுக்கு கவலையே இல்லை.
அவ்வளோதான், கவலையே கிடையாது அந்த ஆளுக்கு.
அப்பா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கப்பா. பொறுமை.
கேள்வி உனக்கு அனுபவம் போத ஒதுங்கினது போன அதோட ஒதுங்கிடும்.
போ தெரியும் அவருக்கு, அவருக்கு தெரியும், மொத்தம் தெரியும், அவருக்கு தெரியாது என்னது.
ஐயா எனக்கு
ஓப்போ உனக்கு பெரிய கொத்தோசு.
என்னடா டாபரே,
ஏ தேவடியா, நீ மட்டும் கேட்கற?
எந்திரா, என்னடா
நீ ஏன் வந்துடுற? ஒரு மாதிரியா.
அப்புறம் அவ்வளவுதான். யாரும் தெரியுமா முத உனக்கு?
டேய் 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 பையா, யாரு நினைச்சு பேசிக்கிறீங்க?
உங்க அப்பா போய் கேளு.
உன் சித்திடா?
ஆண்டா, உங்க அப்பா போய் கேட்டு பாருடா.
கேளு நைனா கேளு.
எங்க வீட்டுல இருப்பாரா? வேலைக்கு போயிருப்பாரு.
அடிக்கடி என் வீட்டுக்கு வருவாரா?
உங்களே கேள்வி கேட்கறான்.
என்னப்பா என்ன சொல்லி ஊத்தியா? இதெல்லாம் பேச சொல்லு.
ஐயா எனக்கு அவ்வளவு பெரிய கெஸ்ட் ஹவுஸ் தரீங்கல்ல, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
மோ உனக்கு இல்லாத நீ கேளு, நீ ஆடுகிற நீ கேளு.
இல்ல எனக்கு
என்ன முக்கறா சொல்லு,
மூக்கல எனக்கு அவ்வளவு பெருசா இருக்குதுல்ல கெஸ்ட் ஹவுஸ், அதுல ஒரே ஒரு ரூம் மட்டும் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கணும்.
என்னது இருக்குதா? ஆமா மோ உனக்கு என்ன ரூம் சொல்லு, நாங்க செய்யறோம், நாங்க செய்யறதில்ல.
இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல, பாத்ரூம்.
ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம். மோ இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சுக்கிறோமா, நீ அங்கேயே பாத்ரூம்லேயே போகலாம், பாத்ரூம்லேயே சாப்பிடலாம், பாத்ரூம்லேயே பார்த்து தூங்கலாம்.
ஆஹா, இந்தியன் வேணாம், வெஸ்டர்ன் தான் வேணும்.
ஏன் அடா முட்டி போட்டு உட்கார முடியல, அப்படியே உட்காந்தே போனோம்.
ஆ ஆ எப்படி?
உனக்கு அதை விட ஒஸ்தி. நேற்று நெட்டில் புது மாடல் ஆர்டர் பண்ணிட்டேன், ஹெலிகாப்டர் வந்துங்குது.
ஆ ஆ
நாளைக்கு பாத்ரூம்ல மாட்டி விட்டுறேன், நீ உள்ள போ, நீ போய் உட்கார வேணாம், முட்டி போட்டு உட்கார முக்க கூட தேவையில்லை.
ஆ ஆ
அப்படியே போனா பைப்பு ஒன்று வரும், ஒன்று பார்த்து ஒன்று அப்படி வச்சு நான் டர்றன்னு வச்சுக்கோ, பாத்ரூம் மூலியம்.
அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கு.
ஆமாம், நீ தான் அதை ஓப்பன் பண்ணணும்.
ஓபன் பண்ணிட்டு தான் வெளியே வரணும்.
அவர் ஓப்பன் பண்ண முடியாது, அது அடிச்சுக்கும்.
ஏன் அவர் போனா அடிச்சுக்கோ, நாங்களாம் போனா
ஆமாம், அடிச்சுக்காது.
விளங்காத பெண்கள் அறைக்கு ஆண்கள் போக முடியாது.
அது இல்லைங்க, எல்லாத்துலையும் ஒரே பாத்ரூம் தான்.
எவன்டா அவன் புடிச்சுக்கொண்டவன்? பொம்பளை பாத்திரம் கூட எட்டி பார்த்து கிடப்பீங்களாடா நீங்களா? தொடப்ப கட்டிக்கல, அதான் புடிச்சுக்கிட்டு கரெக்டா சொல்றான்.
எட்டி பார்க்க தான் அண்ணு துண்டு கீழே வச்சு கட்டி வச்சுக்கிறாங்க. இல்லைன்னா செவரு புள்ள போட மாட்டாங்களா?
மூடு மூடு வாய மூடு.
நீ தாமா மூணு ஒரு சைடு தெரிஞ்சு கிடக்குது. தானே சொல்லி மூடு மூடு.
ஐயா வரேன்.
வாராதம்மா, நீ வாராத, கூட்டி வை, நாங்கள் வந்து வாரோம்.
நார்மலாவே
போ. என்ன?
சிறந்த உணவு.
ஐயோ ஐயோ
ராஜா
அவா
ஏய், கையில ஏத்தடா.
நாம
நல்லா தானே பேசுறா.
அப்பா என்னாச்சு?
ஆ லோ பிபி, low BP.
அப்பா அப்பா
ஆமா, இந்த நாள் டீ குடிச்சா நல்லா இருக்கும்.
அதான் கொதிக்குன்னு சொன்னாங்க.
டீ கொடுக்க ஆள் யாரும் இல்லை. யாரும் உள்ள வரலையாப்பா? டீ
ஐயோ, எல்லாம் குடிச்சுங்கிறாங்களே, பார்த்தோன்னே நான் போச்சு.
ஐயா வரேன் ஐயா. பாய்.
பாபா சீ டுமாரோ. ஐயோ, நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா போ, பேராட்ட பேர் நல்லா தூக்கி நிற்குது.
ஏன்
ரெண்டு பசங்க உக்காந்து வந்துருவானு போல இருக்குது. நீ நாளைக்கு ஆச்சாரிட்டு போ, பணங்க சேர்த்துக்கு மாதிரி ரெண்டே சேர்த்துக்கு சரி அப்புறம் போ.
ஏன் அப்படி இருக்குது, தூக்கி நக்குது.
சும்மா.